உன் தலையெழுத்தும் என் தலையெழுத்தும் ஒன்றா எழுதி வச்சிருக்காங்க அப்படின்ற டயலாக்ல இருந்து ஆரம்பிக்கிறது தக் லைஃபோடைய ட்ரைலர். இதில் ஒரு சின்ன பையனை காமிச்சு அவர் தான் வந்து கமலோடைய உயிரை காப்பாற்றுறதாகவும் அந்த கமலுக்கும் அவருக்கும் இடைப்பட்டுல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கிற மாதிரியும் காமிக்கிறாங்க. அந்த டைமில் அங்கே ஒரு குழந்தை வந்து இடுப்பில் கட்டு போட்ட மாதிரி காமிக்கிறாங்க. இங்கே கமலஹாசனுக்கு இதே பிரச்சனையில் அந்த குழந்தை வந்து ஹெல்ப் பண்ணி இருந்திருக்கலாம். அந்த குழந்தை யார் அப்படின்றது நமக்கு தெரியல. அது வந்து இவங்க போர்ட்ரேட் பண்ண விரும்புறது சிம்பு மாதிரி போர்ட்ரேட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இனிமே நீயும் நானும் ஒன்று கடைசி வரைக்கும் அப்படின்ற டைலாக்கோட அப்படியே வந்து மூவ் ஆன் ஆகுது. இது சிம்பு காமிக்கிறாங்க. சிம்பு வந்து ஒரு காரை காமிச்சு அந்த கார்ல இருந்து ஒரு யூட்டன் போட்டு நிறுத்துற மாதிரி ஒரு சீன்ஸ் வைக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது அடுத்த டைலாக் வந்து கமல்ஹாசன் நான் எட்டு அடி பாஞ்சா நீ பதினெட்டு அடி பாயிற அப்படின்ற டைலாக் சொல்றாரு. அதுக்கு உடனே சிம்பு பதினெட்டு இல்ல பதினாறு அப்படின்னு சொல்றாரு. உடனே கமல் சிரிச்சுக்கிட்டே சரி கணக்கு புள்ள அப்படின்னு சொல்லி கடந்து போறாரு. ஸோ இந்த இடத்துல அவர் வந்து நான் எட்டு அடி பாஞ்சா நீ பதினாறு அடி பாயிற அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா மேபி அவர் வந்து சிம்பு வந்து கமலுடைய பையனா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா நான் எட்டு அடி பாஞ்சா நீ பதினெட்டு அடி பாயிற, அதாவது என்னை விட என் பையனை விட நீ அதிகமா போற அப்படின்ற ஒரு சிம்பாலிக்கா வந்து இந்த இடத்துல வந்து அவர் பின் பண்றாரு. சிம்பு வந்து கமலுடைய பையனா இருக்க வாய்ப்பு குறைவு. அதுக்கு அடுத்தியா பாத்தீங்க அப்படின்னா உள்ள இருந்து நான் பாத்துக்கிறேன், வெளியில இருந்து அமரன் பாத்துக்கிட்டோம் அப்படின்ற டைலாக்கை காமிக்கும் போது சிம்போடைய இந்த எக்ஸ்பிரஷன் பாத்தீங்க அப்படின்னா சிம்பு வந்து வெளியில இருந்து நம்மளை பாத்துக்க சொல்லுவாரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பை கமல் வந்து உடைச்சிடுறாரு. அதனால அந்த பார்வை வந்து என்னை ஏமாத்திட்ட அப்படின்ற மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு பார்வையா தான் இந்த இடத்துல வந்து சிம்பு வந்து பார்த்திருப்பாரு. கரெக்டா இந்த சீன்ல பாத்தீங்கன்னா அவர் சொல்லும் போது சிம்பு வந்து அவருடைய பார்வை வந்து ஒரு மாதிரி என்னை ஏமாத்திட்டேன்ற மாதிரியும், ஆனா கமல் வந்து அதை கண்டுக்காத மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாரு. இந்த சீன்லேயே வந்து என்ன சொல்றாருன்னா நாசர் வந்து எல்லாத்துக்கும் அமரன் தான் பார்த்துக்கணும் அப்படின்னா நான் என்ன இதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தலைமுடியை வச்சு காமிக்கிறாரு. அப்போ வந்து அது யாருக்கிட்ட அவர் சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து சிம்பு உட்காந்துருக்காரு. ஸோ வந்து அதனால சிம்பு வந்து அமரனா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ இது என்ன ஸ்டோரியா இருக்கும் அப்படின்னா டெல்லி ஏரியாவில் இது வந்து நடக்குது. அந்த இடத்துல கமல் வந்து ஒரு டான், அதாவது ஒரு கேங்குக்கு ஹெட்டா இருக்காரு. ஸோ அவர் பேர் தான் வந்து ரங்கராய சக்திவேல். ஸோ அவர் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் காமிக்கும் போது ஒரு சின்ன பையனை காமிச்சிருக்காரு இல்லையா, மேபி அவருடைய பேர் அமரனா இருக்கலாம், அல்லது கமலுடைய உண்மையான பையனுடைய பேர் வந்து அமரனா இருக்கலாம். இது வந்து இங்கே சஸ்பென்ஸ் தான். ஏன்னா இங்கே இன்னும் நிறைய கேரக்டர்ஸ் இருக்கு. அதனால வந்து யார் வந்து அமரன் அப்படின்றது வந்து அவங்க சொல்லலை. அதனால வந்து கன்ஃபார்மாக வந்து சிம்பு கன்ஃபார்மாக சிம்பு வந்து அமரனா இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த இடத்துல நாசர் வந்து சிம்பு கிட்ட தான் வந்து எல்லாத்துக்கும் அமரன் வேணுமா அப்படின்ற மாதிரி பேசுறதுனால கன்ஃபார்மாக வந்து சிம்பு வந்து அமரனா இருக்க வாய்ப்பு இல்லை. அவர் வந்து கமலுடைய பையனா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான்.
அமரன் தான் எல்லாத்தையும் பார்த்து பண்ணா நான் என்ன இதுக்கா?
அதுக்கு அடுத்தபடியாக வந்து அந்த இடத்துல வந்து ஒரு அவங்களுடைய ஒய்ஃபான அபிராமியும் வந்து ஒன்றா இருக்கிற மாதிரியும், எனக்கு என்னவோ இது சரியாக படலை, நீங்கள் அங்கே போகாதீங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு டைலாக் வருது. இன்கேஸ் வந்து அவங்க இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை ஆக போகுதுன்றதை முன்கூட்டியே அறிஞ்சு சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல, ஒரு டைலாக் வந்து வச்சிருக்காங்க. அப்படியே கட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா லட்சுமி வந்து அழுகுற மாதிரி ஒரு சீன் வருது. இன்கேஸ் வந்து இப்போ அமரன் வந்து அந்த பொறுப்புக்கு வர்றதுனால அமரனை வந்து சாவடிக்கிறதுனாலயோ இல்லை அமரனுக்கு ஏதோ பிரச்சனைன்றதுனால கூட நீங்கள் அங்கே லட்சுமி அழுதுருக்கலாம். காரணம் என்னன்னா லட்சுமி வந்து அமரனுடைய காதலி, அந்த மாதிரி ஏதாவது ஒரு கோட் கொண்டு போயிருக்கலாம். ஆனால் அதுக்கு அடுத்ததான் வந்து அசோக் செல்வன் வந்து ஒரு சீனில் வந்து காமிச்சிட்டு போகிறாங்க. மேபி அமரனா அசோக் செல்வன் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா துல்கர் சல்மான் இன்னும் நிறைய கேரக்டர்ஸ் வந்து இருக்கு, ஜெயம் ரவி அவர்லாம் இருக்கிறதுனால இந்த இடத்துல வந்து அது வந்து ஒரு ட்விஸ்ட்டாக வந்து நமக்கு கன்ஃபார்மாக மெயின்டைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது வந்து அந்த சஸ்பென்ஸ் வந்து அந்த அமரன்ற ஒரு கேரக்டரோட சஸ்பென்ஸ் வந்து கன்ஃபார்மாக தேட்டரில் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. கன்ஃபார்மாக தேட்டரில் தான் போய் நம்ம பார்த்துக்கிற மாதிரி. ஆனால் இது என்ன ஸ்டோரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேங்கோடைய ஹெட்டு அந்த பொறுப்புக்கு வர்றதுக்காக சண்டை போட்டுக்கிற ஒரு ஸ்டோரி தான். அப்படியே கட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல சிம்புவும் நாசரும் ஒன்னா சேர்ந்து இருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஜோஜி சார்ஜ் அப்படின்னு சொல்ற அந்த கேரக்டர் நாம தான் எடுத்துக்கணும், அதாவது அந்த அமரனுடைய அதாவது வெளியிலிருந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லக்கூடிய அந்த பொறுப்பு வந்து அமரன்ட்ட போனதுனால கோவப்பட்ட நாசரும் சிம்புவும் ஒன்னா சேர்ந்து இந்த இடத்துல வந்து அந்த ஜோஜி சார்ஜ் என்ன சொல்றாருன்னா நம்ம தான் வந்து அந்த இடத்தை எடுத்துக்கணும், அதாவது நம்ம ஃபைட் பண்ணி நம்ம எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் வந்து வச்சிருக்காரு. கன்ஃபார்மா அந்த இடத்துக்காக தான் இவங்க ஃபைட் பண்றாங்கன்றது இந்த டைலாக்ல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீன்ல வந்து இனிமே நான் தான் இங்க நான் தான் நான் தான் இங்க ரங்கராய சக்திவேல் அப்படின்னு சொல்லிட்டு இனிமே நான் தான் இங்க ரங்கராய சக்திவேல் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா இங்க வந்து கமலை வந்து தாக்கி அவங்கள ஏதோ அடித்து மேபி அவர் இறந்துட்டேன்னு நினச்சிக்கிட்டு அவர் இறந்துட்டாரு அப்படின்ற அந்த கன்க்ளூஷனுக்கு வந்துட்டு சிம்பு வந்து நான் தான் இந்த இடத்துல வந்து இதுக்கு மேலே வந்து கமல் அதாவது ரங்கராய சக்திவேல் அப்படின்ற கேரக்டர் பொறுப்பில் நான் வந்துட்டேன், இனிமேல் இந்த கண்ட்ரோல் எல்லாம் என் இதுதான் அப்படின்ற மாதிரி அவர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாரு. அப்படியே கட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபைட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டைம் வேரி டைமை வச்சு தான் நம்மளை வந்து கன்ஃபியூஸ் பண்ணியிருக்க மாதிரி பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு எங்கே, அப்புறம் மீடியம் ஏஜ், அப்புறம் அதை விட கொஞ்சம் அதிகமாக ஒரு நாற்பது டு ஐம்பது, அப்புறம் அதிகம் அதை விட நல்லா நரைச்ச மாதிரி ஒரு முடி வச்சுக்கிட்டு அந்த மாதிரி ஒரு கேரக்டரில் டைம் வேரியேஷன்ஸில் நம்மளை வச்சு குழப்பியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நாசருமே எதுக்கு அந்த டைலாக் சொல்லியிருக்காருன்னா அவர் எங்கா வரும்போதும் நாசர் பின்னாடி நிற்பார். ஸோ கொஞ்சம் அதிகமாக கலர் இருக்கும் போதும் எல்லாத்தையும் அமரன் பார்த்துக்குவான்னு சொல்லும் போதும் சிம்புக்கு பின்னாடி வந்து நாசர் வந்து எல்லா இடத்துலையுமே ரீப்ளேஸ் ஆனதுனால இப்போ வந்து நாசருக்கு அவங்க கமலுக்கான அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப நாளாக வந்து அப்படியே வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த சக்திவேல் நாயக்கரில் ஒரு கேரக்டர் வரும் இல்லையா, பின்னாடி இருக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கேரக்டர்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. மேபி அதுக்கும் இதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கான்றதெல்லாம் நம்ம படத்தை பார்த்து தான் நம்ம தெரிஞ்சோம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து கமலும் சிம்மும் வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கட் பண்ணி பார்த்தீங்கன்னா ட்ரெயின் சீனில் ஒருத்தர் அடிச்சு தூக்கி போடுற மாதிரி வருது. இங்கே அதுதான் வந்து அமரனா கூட இருக்கலாம், அமரனா இருக்கலாம், இல்லைனா அந்த இடத்துல வந்து அது கமலா கூட இருக்கலாம். அந்த அடிபடுறது கமலை வந்து ட்ரெயினில் தள்ளி விட்டு அவர் இறந்துட்டேன்னு நினச்சிக்கிட்டு கூட சிம்பு வந்து இதுக்கு மேலே நான் தான் இங்கே எல்லாமே அப்படின்ற அந்த டைலாக் கூட வச்சு.
வச்சிருந்துருக்கலாம். அந்த சஸ்பென்ஸ் இப்போ அவங்களுக்கு அந்த அடிபட்டு இருக்கும் போது மேபி இந்த இடத்துல வந்து த்ரிஷா வந்து அவங்கள காப்பாற்றி வச்சிருக்கலாம். அதனால தான் இந்த டயலாக் வந்து இந்த இடத்துல மேபி அந்த டயலாக் அங்கே வச்சிருந்துருக்கலாம். அதுக்கப்புறமா அவர் உயிரோட இருக்கிறாருன்னு தெரிஞ்சு அவருக்கும் சிம்புக்கும் வந்து ஃபைட் போயிட்டுருக்கு. ஸோ அந்த இடத்துல வந்து ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணிக்கிறாங்க. இங்கே வந்து கடைசியாக ஒரு டைலாக் பார்த்தீங்கன்னா, இது யமனுக்கும் எனக்கும் நடக்கிற கதை அப்படின்றதுனால இந்த இடத்துல அவர் யமன் அப்படின்னு குறிப்பிடுறது வந்து கன்ஃபார்மாக சிம்பு தான் அவர் சொல்கிறாரு. ஸோ இந்த டைலாக் கொடுத்துட்டு ரெண்டு பேரும் வந்து மாறி மாறி கத்திக்கிற மாதிரி கொடுத்துட்டு கட் பண்ணிடுறாங்க. ஸோ இதுதான் நம்ம கண்டுபிடிச்சி இது வரைக்கும் பார்த்து நம்ம அனலைஸ் பண்ணதில் நமக்கு புரிஞ்சுது. இங்கேஸ் உங்களுக்கு இந்த ஸ்டோரி எப்படி போகும் அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய கேரக்டர் இருக்கிறதுனால கன்ஃபார்மாக சஸ்பென்ஸ் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அசோக் செல்வன் வந்து ஒரே ஒரு சீனில் ஒரு போலீஸ் அதிகாரி மாதிரி கொஞ்சம் ஒரு கரெக்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் மாதிரி வராரு. மேபி ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ட்ராக்ல கொண்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கமலுக்கும் சிம்புக்குமே வந்து ஒரு நல்ல பாண்டிங் வந்து படம் காமிச்சிருக்காங்க. அரௌண்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து அவங்களுக்கு அந்த அனௌன்ஸ் பண்ணுற முன்னாடி வரைக்குமே ரெண்டு பேத்துக்குமே வந்து நல்ல பாண்டிங் வச்சிருக்காங்க. வந்து கமல் தான் அவங்கள வளர்த்து அவருக்கு எல்லாமே சொல்லி கொடுக்குறாரு சிம்புக்கு. ஆனால் அந்த அனௌன்ஸ்மெண்ட்டில் வந்து நான் உள்ளே இருக்கேன், அப்போ உள்ளே இருக்கேன்றது மீன்ஸ் ஒன்று ஒரு ஜெயிலுக்கு போகலாம், இல்லை வந்து அண்டர் கிரவுண்டும் தலைமறைவாக போகலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு வேலைக்காக அவர் ஏதாவது உள்ளே போகலாம், வேறு எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகிறாரு. அதனால் நான் அங்கேருந்து பார்த்துக்கிறேன், இங்கேருந்து வெளியிலிருந்து அமரன் பார்த்துக்குவார். அந்த அமரன் கேரக்டர் கன்ஃபார்மாக சஸ்பென்ஸாக தான் இருக்கும். இந்த இடத்துல பார்த்துக்கோ, இந்த இடத்துல தான் வந்து சிம்புக்கு வந்து பிரேக் பாயிண்ட்டு. இந்த இடத்துல இருந்தால் அவர் ஒரு அரசியல்வாதி கூட டையப் வச்சு, ஸோ அப்படியே அடுத்தடுத்து வந்து அவர் நாசர் கூட டையப் வச்சு சில பல கமலுக்கு பிடிக்காத சில பல செயல்கள், கொலைகள், ஷூட்டிங்ஸ் அந்த மாதிரி ஏதாவது நடக்க நடந்திருக்கும் நடந்திருக்கலாம் அப்படின்றது தான் இந்த கேரக்டர் வந்து நமக்கு வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுது. ஸோ ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்கிறத பார்த்தோம் அப்படின்னா கடைசியாக வந்து இவருக்கு கமலுக்கு இதே ஒரு பெரிய இழப்பை வந்து சிம்மு வந்து ஏற்படுத்தியிருப்பார். இங்கேஸ் அவங்க பையனாக இருக்கலாம், இல்லைனா ஃபஸ்ட்டு சீனில் ஒரு குழந்தைய காமிச்சு நம்ம ரெண்டு பேர்த்தோடைய தலையெழுத்து வந்து ஒன்றா எழுதிட்டாங்க, அந்த இதில் வந்து அப்போ நான் பார்த்து பாதுகாத்துட்டு இருந்தேன் அந்த பையனை வந்து நீ கொலை பண்ணிட்ட, அதனால் நான் உன்னை வந்து கன்ஃபார்மாக உன்னை பழி தீர்ப்பேன், அந்த மாதிரி ஏதாவது ஒரு பாயிண்ட் வச்சு கனெக்ட் பண்ணி கொண்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இந்த படம் கன்ஃபார்மாக வந்து ஒரு சஸ்பென்ஸ் வச்சுருப்பாங்க அப்படின்றது வந்து பார்க்கும் போதே தெரியுது. இதில் நிறைய கேரக்டர் இருக்கிறதுனால நிறைய கெஸ்ட் ரோல்ஸ் வந்து வந்துட்டு போகிறதுக்கும் நிறையா வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து நம்ம இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து நம்ம படம் பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இது வரைக்கும் நம்ம பார்த்த தக் லைஃபோடைய ஹிடன்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து இதாக தான் இருக்கும் அப்படின்றது நாங்கள் வந்து பிலீவ் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பார்த்துருப்பீங்க நம்புறேன். முழுமையாக பார்த்தமைக்கான எங்களது நன்றிகள். நீங்கள் ஏதாவது கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.